தம்பி ராஜா எங்க இருக்க?
வந்துட்டான் சட்டை போட்ட பச்சை தவளை.
வாங்கண்ணா.
வரம்பா. என்ன தம்பி கோழிலாம் கொழுத்து போய் தெரியுது?
ஆமா ஆமா, இவரு போற புழுத்து போன அரிசிக்கு நாங்க கொழுத்து போய் திரியிறோம். போடாடே.
கோழி கொழுத்து போலண்ணே, அது வாய் தான் கொழுத்து போயிருக்கு கொஞ்ச நாளா.
உன் வாய் தாண்டா 1 கிலோ உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கு.
என்னப்பா அப்புறம் பக்கத்து வீட்டு காளிமுத்து வெளிநாடு போனானா?
அவன் தான் மாரிமுத்தோட சேர்ந்து வெளிநாடு போயிட்டானே.
எங்க பார்த்தாலும் எங்க போனாலும் கேமரா தூக்கிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கான், என்ன கதை?
முன்னாடி கோழி வளர்த்து வீடியோ போட்டேன், இப்போ வீடியோ போடுறதுக்காக கோழி வளர்த்துட்டு இருக்கேன்.
ஆனா தீவனம் போட்டு மட்டும் வளர்க்க மாட்டான்.
சரிண்ணா, அப்புறம் உங்க வீட்டுக்கு பக்கத்துல அந்த காவேரி பாட்டி இருந்துச்சே, நான் இருக்காங்களா அப்படி?
சனி போனால் தனியாக போவான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியே பக்கத்தில் இருந்த மாணிக்கம் தாத்தாவையும் சேர்த்து அழைச்சிட்டு போயிடுது அது ஊருக்கு.
அம்மா, மனுஷங்களுக்கெல்லாம் பேர் இருக்கு, நம்மள மட்டும் ஏம்மா கோழின்னு கூப்பிடுறாங்க? அதுவாச்செல்லாம் மனுஷங்க உயிரோட இருக்கும் போதுதான் பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. செத்த அப்புறம் எல்லாருக்கும் ஒரே பேர் தான், போனோம்.
போனாமா? அவ கொழுப்பை பார்த்தீங்களா?
சுடுதண்ணியில் கொதிக்க கொடுப்பா, எல்லாம் சரியாயிடும்.
ஆனா நம்ம செத்த அப்புறம் chicken 65, chicken lollipop, chicken tandoori, chicken gravy, chicken rice, chicken biryani, இப்படி நிறைய பேர் வைப்பாங்கடா செல்லம். அப்படியாம்மா? சரி, நம்ம நாளைக்கு செத்துருவோமா? அட நாசமா போனவள, பேருக்கு ஆசைப்பட்டு நானுக்கு சொல்றியா?
நீங்க எத்தனை பேரை வச்சிருந்தாலும் அதை வச்சு வாழ முடியாது, எங்க வயிற்றுக்கு தான் வந்தாகணும்.
ஆமாம் ஆமாம், ஜாக்கிரதையா இருங்க.
நீங்க முதல்ல உங்க பொண்டாட்டி கிட்ட ஜாக்கிரதையா இருங்கடா.